உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு அன்லக்கி பர்சன் வந்துட்டு ஒரு லக்கி பர்சனா மாற்ற முடியுமா? அதுக்கான பரிகாரமோ இல்லை மந்திரங்களோ ஏதாவது இருக்கா சார்?
இவரெல்லாம் எப்படி அவ்வளோ பெரிய ஆளானாரு, இவருக்கு அடிச்சிச்சு பாடுறா ஜாக்பாட் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ராகு நூறு சுக்கிரனுக்கு சமம். நினைச்சு பார்க்காத அபவிருதியான யோகங்களை கொடுக்கறது. அப்போ நீங்க போய் குடுகுடுன்னு ஓடி போய் ராகு காலத்துல ராகுவை கும்பிடக்கூடாது. ராகுவுக்கு பிரீத்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாகாளி. இந்த தெய்வங்களை நீங்கள் இறுக்கமாக பிடிக்கணும். எந்த நேரத்துல பிடிக்கணும்? உங்களுக்கு லக்கே இல்லை, அடுத்த நிலைக்கு முன்னேறியே ஆகணும், எல்லாமே லாக் ஆயிடுது. யமகண்ட நேரத்தையும் ராகு கால நேரத்தையும் பிடிச்சிக்கோங்க.
கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி மட்டும் படக்கூடாது. கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்யணும் சார்?
தெற்கு திசை நோக்கி உட்காந்துட்டு கருப்பு கம்பளியை போட்டுருங்க. பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை எடுத்துக்கணும், அது மேல் நோக்கி உருட்டணும். என்னோட குருதட்சணைன்னு சொல்லி அதில் போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாகும். அதில் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி, ஒரு ரூபா போட்டாலும் சரி, பத்து ரூபா போட்டாலும் சரி, அதை சிவனுக்கோ இல்லை காளி கோயில்லையோ போய் போட்டுட்டு அந்த குருவுக்குள்ள மரியாதை கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஜெயிக்குங்கிறத மாறுபட்ட கருத்தில்.
முக்கியமா அந்த லவ் சேரணும்னா என்ன பண்ணணும் சார்?
லவ் மேரேஜ் தான் ஆகுது அப்படின்னு அந்த இடத்துல விதி இருந்ததுன்னா லவ் மேரேஜுக்கு பொருத்தம் பார்க்குற ஜோசியம்லாம் வந்து உண்மையான ஜோதிடர்கள் யாரும் பார்க்க மாட்டோம். இது பேர் சின்முத்ரான்னு பேர், இது பேர் யோக முத்திரைன்னு பேர். கண்ணுக்குள்ள மனசார சிவபார்வதியை நினச்சிக்கோங்க. யாருனால நீங்க ஏமாற்றப்பட்டீர்களோ இல்லை அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களோ.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் ரீதியான நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகள் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது ஆது Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் எது செஞ்சாலும் தொட்டது தொடங்க மாட்டேங்குது, ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். நான் எது செஞ்சாலும் தொட்டது தொடங்க மாட்டேங்குது, நான் ஒரு அன்லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு அன்லக்கி பர்சன் வந்துட்டு ஒரு அதிர்ஷ்டசாலியான ஒரு ஒரு நபராக மாற்றுவது, ஒரு லக்கி பர்சனாக மாற்ற முடியுமா? அதுக்கான பரிகாரமோ இல்லை மந்திரங்களோ ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பா அது அதுவும் அந்த சுயஜாதகத்தில் இருந்தா நம்மளே எத்தனையோ பேரை பார்த்துருப்போம் நேயர்களே, கரெக்டு தானே? இவரெல்லாம் எப்படி அவ்வளோ பெரிய ஆளானாரு, இவருக்கு அடிச்சிச்சு பாடுறா ஜாக்பாட் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? பல நேரங்களில் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இப்போ நான் சொல்றது எல்லாத்துக்கும் பொருந்தாது. ஆனால் இது அவருடைய சுயஜாதகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும்? ராகு நூறு சுக்கிரனுக்கு சமம், சரிங்களா? அவர் நல்லவர் கெட்டவர் இந்த இந்த சப்ஜெக்டுக்குள்ளெல்லாம் நம்ம வரல.
அந்த ராகு ஒருத்தரை நினைத்தால் அவருடைய வாழ்க்கையில சாதாரண நிலையில இருந்தாலும் கோமானாக உயர்த்துவார். அதை தான் திருப்பியும் சொல்றேன், இது எல்லாத்துக்கும் பொருந்துமா? பொருந்தாது. அதுவும் சுயஜாதகத்தின் தன்மையை பொறுத்தே. லக்கு கொடுக்கறது அது நல்ல லக்கா கெட்ட லக்கா, அது நல்ல வழியில வருதா கெட்ட வழியில வருதா, இதெல்லாம் சப்ஜெக்ட் கிடையாது. சரிங்களா? அப்ப திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடியது, நினைச்சு பார்க்காத அபவிருதியான யோகங்களை கொடுக்கறது. அப்போ நீங்க போய் குடுகுடுன்னு ஓடி போய் ராகு காலத்துல ராகுவை கும்பிடக்கூடாது, நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப தப்பு அதெல்லாம். சரிங்களா? உடனே அங்க போயிட்டு உடனே அர்த்தகாய மகாவீரியம் சந்திராதித்ய விமர்சனம் திக்மிகாகர்ப்ப சம்பூத்தம் தம்ராகும் பிரணமாமியகம்னு சொல்லிட்டு உங்க ஜாதகத்துல அவர் கெட்டவரா இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நீ வா இப்பதான் உன்னை இவ்வளவு நாள் அடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், நல்லா மாட்டின்ட்டேன்னு பிடிச்சிப்பார். அவர்கிட்டலாம் போகக்கூடாது. அதனால நீங்க என்ன பண்ணணும், ராகுவுக்கு பிரீத்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் யாரை பிடிக்கணும்னா மகாகாளி, அதே மாதிரி வாராஹி, துர்காதேவி, பத்ரகாளி. ஸோ இந்த பத்ரகாளி இவங்களெல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, திடீர் அதிர்ஷ்டம் வேணும் உங்களுக்கு, என்ன ஒண்ணுமே பிடிக்கலைங்க, எனக்கு லக்கே இல்லாம இருக்கங்க அப்படின்னு சொல்றவங்களாம், என்னடா இதுக்கெல்லாம் வந்து இவர் உட்காந்து மகாலட்சுமியை சொல்லுவாரு இதெல்லாம் பண்ணுவாருன்னு பார்த்தா இவர் என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. நம்மளாம் ராகு கேதுவோட கண்ட்ரோலில் தான் நம்மலாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால இந்த தெய்வங்களை நீங்கள் இறுக்கமாக பிடிக்கணும். எந்த நேரத்தில் பிடிக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ரெண்டே விஷயம் பண்ணுங்க. உங்களுக்கு லக்கே இல்லை, அடுத்த நிலைக்கு முன்னேறியே ஆகணும், எல்லாமே லாக் ஆயிடுது. யமகண்ட நேரத்தையும் ராகு கால நேரத்தையும் பிடிச்சிக்கோங்க. குறிப்பா ராகு கால நேரத்துல கடைசி அரை மணி நேரம் பேர் அமிர்த கடிகைன்னு பேரு. இந்த அமிர்த கடிகைன்னு சொன்னா அந்த நேரத்துல அது விஷகாலம் தான். அந்த விஷகாலமா இருந்தாலும் அந்த நேரத்துல அமிர்தத்தை மட்டும்தான் ராகு பகவானால அமிழ முடியும், அதாவது உமிழ முடியும். உமிழ முடியும்னா கக்க முடியும். அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க மனசார யாரை நினைச்சுக்கணும், துர்காதேவியை நினைச்சுக்கணும், பத்ரகாளியை நினைச்சுக்கணும், மகாகாளியை நினைச்சுக்கணும். இதுக்காக கோயில் கோயிலுக்காக போகணும்லாம் அவசியம் இல்லை அன்பர்களே. அந்த டயத்துல ராகு பகவானெல்லாம் நினைக்க வேண்டாம். அலாம் போட்டு வச்சுக்கோங்க, that is alarm போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு கடைசி அரை மணி நேரம், இப்போ பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம்னு வச்சுக்கோங்க. பத்தரை டு பன்னெண்டு ராகுனா பதினொன்றரைலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அரை மணி நேரம் உட்காந்துருக்க வேண்டாம். இந்த பதினொன்றரைலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள அது என்ன டைம், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, மனசார துர்காதேவியை நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் வேணும், திடீர்னு எனக்கு யோகம் வேணும் அப்படின்னு மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இது பண்ணுங்க. இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் விநாயகர், ஏதோ ஒரு விநாயகரை மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களை யாராவது அன்லக்கி பர்சன்னு சொன்னாலும் சரி, இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களை அறியாமலே திடீர் திடீர்னு உங்க வாழ்க்கையில பெரிய அமானுஷ்யமான சில சக்திகளை கொடுப்பார்கள். நான் சொல்றது புரியுதுங்களா? இதை நீங்க செய்யுங்க. ரெண்டாவது, எல்லா விஷயமுமே தடை. மேடம் சொன்னாங்க பாருங்க, எதை தொட்டாலும் தடை அப்படின்றவங்க யமகண்ட நேரத்துல பிடிங்க. யமகண்ட நேரத்துல யாரை மனசார நினைச்சுக்கணும்னா விநாயக பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கணும், காளி தேவியை மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். அப்ப நீங்க மனசுக்குள்ள இருந்தா சில பேர்லாம் உங்களை தப்பா சொல்லுவாங்க, காளி தேவியை கும்பிடக்கூடாது, காளியை வீட்டில் வச்சிங்கன்னா காசு வராது, இதெல்லாம் சும்மா பொய்யுங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. எந்த சாமியும் மனுஷனை எதுவும் செய்யாது, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள் காளி தேவியை தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு அவங்கள பிடிக்கிறது இல்லை, அம்பாளுக்கு உங்களை பிடிச்சாதான் நீங்கள் அவங்கள வழிபடவே முடியும். அவள் அருளாலே அவள்தாள் வணங்கி, புரிஞ்சுக்கணும். அதனால எதுக்காக சொல்றோம்னா, அந்த யமகண்ட நேரத்தில் கடைசி அரை மணி நேரத்தில் விநாயகர் பெருமான மனசார நினைச்சிட்டு நீங்க மனசார என்ன நினைச்சுக்கணும்னா, எனக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுன்னு கேட்கணும். அந்த இடத்துல நீங்க என்ன பேசக்கூடாது அப்படின்னா, எனக்கு ஃபுல்லாவே தடையாவே இருக்கே பிள்ளையாரப்பான்னு போய் அவர்கிட்ட போய் ஓன்னு அழக்கூடாது, அவரையும் அழ வைக்கக்கூடாது. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, அழுகிறத விட சிரிச்சுட்டே மனசுக்குள்ள சந்தோஷமா இருந்துட்டு எனக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடு விநாயகரே அப்படின்னு கேளுங்க. அதே மாதிரி மகாகாளிகிட்ட என்ன கேளுங்கன்னா, என்னை சுத்தி எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, அம்மா தாயே காளி நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா ஜெயிக்க வைக்கணும், மனசார கேளுங்க. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். வேண்டுதல் வேண்டாம இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில. இந்த பொத்தம்பொதுவான ஒரு உயர்நிலை பக்திக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஜெயிப்பீங்க பாருங்க உங்க லைஃப்ல. அதுக்கப்புறம் உங்களுக்கு பக்தி உள்ள ஒன்று வரும். அதுக்கப்புறம் உலகத்துல எந்த சக்தியாலையும் உங்களை தடுக்கவே முடியாது. அந்த என்லைட்மெண்ட் சில பேருக்கு பத்து நாள்ல கிடைக்கும், சில பேருக்கு நூறு நாளில் கிடைக்கும், சில பேருக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே ரொம்ப லேட்டாக கிடைக்கும். நான் கிடைக்காதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அருகதை கிடையாது. அப்படிங்கும்போது சில பேருக்கு லேட்டாக கூட கிடைக்கலாம். பட் இருந்தாலும் அந்த பக்திக்குள்ளே போங்க, சரணாகதி பக்திக்குள்ளே போங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. கண்டிப்பாக தெய்வம் நம்மளை கையை விடவே விடாது.
நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கல்லடி பட்டாலும் படலாம், ஆனா கண்ணடி மட்டும் படக்கூடாது, கண் திருஷ்டி வந்துட்டு அவ்வளவு மோசமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண் திருஷ்டி போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்யணும் சார்? என்ன அதுக்கு என்னதான் சொல்யூஷன்?
அது சத்தியமான உண்மைங்க. இப்போ நீங்களே சொல்லுங்கள், யாரெல்லாம் கண் திருஷ்டியில் அடிபட்டிருக்கீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நானும் எனக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணுறேன். அப்படிங்கும்போது கண்ணடி வந்து பெரியவங்க சொன்னதெல்லாம் உண்மைங்க. கல்லால் வேணால் அடி வாங்கலாம், கல் கண் திருஷ்டியில் வாங்கக்கூடாது. சில பெண்கள்லாம் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாள் படுத்து தூங்கிடுவீங்க, அப்படின்னா உடம்பு முடியாமல் போயிடும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் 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 டீம்லேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆசையாக போய் என்னடா நான் பைக் வாங்கியிருக்கேன்டா அப்படின்னு சொல்லி பாருங்க, அப்படியா அப்படின்னான்னு வச்சுக்கோங்க, பைக் ரெண்டு நாள் ஆக்சிடென்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சக்தி உள்ள நல்ல சக்தி உள்ளவங்கெல்லாம் எத்தனையோ பேர் இருப்பாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? ப்ரமோஷன் ஆயிடுச்சு எதரா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருப்பான், இவனுக்கெல்லாம் ப்ரமோஷனா, சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரான்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ரமோஷனை டீ ப்ரமோட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சக்தி உள்ள ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அமாவாசை காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இது வந்து திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு கண்டிப்பான இது. இந்த அமாவாசை காலங்கள்லையும் பண்ணிக்கணும். அமாவாசை இது ரொம்ப கஷ்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் நான் சொல்கிறத தொடர்ந்து செய்யுங்க. இல்லைங்க நான் தொடர்ந்து ஹேபிச்சுவலாகவே நான் பண்ணிகிட்டே வந்துடுறேன் அப்படின்னா அமாவாசை காலங்களில் நைட் நேரத்தில் பத்துலேருந்து பதினோரு மணி. இது தாந்திரிக பூஜைங்கிறது நான் சொல்கிற பூஜையெல்லாம் வந்து இந்த எளிமையாக பிச்சு போடுறதோ வெட்டி போடுறதெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறதெல்லாம் சுவாமி வழிபாடு. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். தந்திரி பூஜைகள் இது, சரிங்களா? அப்படிங்கும் போது இதெல்லாம் மலையாள ரீதியாக நம்பூதிரிகள் பண்ணுறது, தந்திரிஸ் எங்களை மாதிரி தந்திரி குடும்பங்களில் வரக்கூடியவங்க செய்யக்கூடிய பூஜைகள் இதெல்லாம், சரியா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, தெற்கு திசை நோக்கி தெற்கு திசை நோக்கி அமர்ந்தது பேர் யம திசைன்னு பேர். உடனே தெற்கு திசையில வீடு இருக்கே, அப்போ அது பிரச்சனை கொடுத்துருமா, வாஸ்துபடி சரியில்லையேன்னு குழப்பக்கூடாது. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. தெற்கு திசை நோக்கி உட்காந்துண்டு கருப்பு கம்பளியை போட்டுருங்க. கருப்பு கம்பளியை போட்டுட்டு தெற்கு திசை போட்டு உட்காந்துண்டு அதுல ருத்ராட்ச மாலை, பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை எடுத்துக்கணும். அது பின்னப்படாம இருக்கணும். பின்னப்படாமனா உடையாத ருத்ராட்ச மாலை எடுத்துக்கோங்க. இதை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மேல் நோக்கி உருட்டணும். இந்த நடு விரலையும் கட்டை விரலையும் இப்படி வச்சுக்கோங்க. இதை மேல் நோக்கி இப்படி உருட்டுங்க. கீழ் நோக்கி அல்ல, மேல் நோக்கி உருட்டுங்க. யாரை நினைச்சு உருட்டணும்? ஃபர்ஸ்ட் விநாயக பெருமான உங்களுக்குன்னு ஒரு குருநாதர்கள் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லி கொடுத்த மூல மந்திரங்களை மனசார நினைச்சு மனசுக்குள்ளேயே ஜபம் பண்ணி மேல் நோக்கி உருட்டுங்க. அடுத்தது காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை நீங்கள் கும்பிட்டாலும் உங்க குலதெய்வத்தை கும்பிடாம இருக்கக்கூடாது. குலதெய்வத்தை மனசார நினைச்சு மேல் நோக்கி உருட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யாரை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும்னா வாராஹி தேவியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அதே மாதிரி நல்லா வேகமாக இருக்கக்கூடிய நவதுர்கியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். பத்ரகாளியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். நினச்சின்னு மேல் நோக்கி உருட்டுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மூல மந்திரங்கள் இருந்தால் மேல் நோக்கி உருட்டுங்க. நூற்றி எட்டு தடவை சொல்லலாம், இல்லை ஐம்பத்தி நாலு தடவை சொல்லலாம். இதை நீங்கள் சொல்லுங்கள். மந்திரமே தெரியலையா கவலையப்படாதீங்க. உங்களை மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஒரு ஐம்பத்தி நாலு தடவை அம்மா தாயே காளி நீ தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்கணும். அதுவே மந்திரம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எதை நினைத்து பண்ணுறீங்களோ அதுதான் மந்திரம், சரியா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன சொல்லக்கூடாது, இவன் பாருங்க இவன் தான் எனக்கு திருஷ்டி வைக்கிறான், இவன் பேர் எக்ஸ் ஒய் இசட், இவங்களெல்லாம் நினைக்கக்கூடாது. என்னை சுற்றி எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. அம்மா தாயே நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்கணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தையா இருப்பாங்கங்க, நேருக்கு நேராக நம்மகிட்ட சண்டை போடுவாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நல்லவங்களா இருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா விஷமாக இருப்பாங்க. ஆனால் ஆள் பார்த்தீங்கன்னா சாதுவாக அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஸோ ஆளை பார்த்து தயவு செஞ்சு எடை போடாதீங்க. பார்க்க பளிச்சுன்னு இருப்பாங்க, ஆனால் பண்ணுறதெல்லாம் வேற வேற வேலையாக இருக்கும். பார்க்கறதுக்கு சில பேர் ரக்கடாக இருப்பாங்க, ஆனால் ஆளுங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால நம்மளா யாரையும் கிளாசிஃபை பண்ணக்கூடாது இந்த தாந்திரிக பூஜையில். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெற்கு திசை நோக்கி செய்யும் பொழுது இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒருவேளை ரொம்ப கடுமையான பிரச்சனையில் இருக்கீங்கன்னா இதை நீங்கள் அமாவாசையிலேருந்து பௌர்ணமி செய்கிறதுக்குள்ளேயே பல விஷயங்கள் மாற்றங்களை உணர்வீர்கள். இதெல்லாம் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யும் போது ஒரு குருதட்சணையாக எடுத்து இந்த இந்த வீடியோ மூலமாக நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க காளி கோயில்லையோ சிவாலயத்துக்கோ போய் இது என்னுடைய குருதட்சணை, பத்து ரூபாயா இருக்கட்டும் நூறுரூவாயா இருக்கட்டும், ஏன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அதனால் இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக நம்ம சொல்லி தர்றதுனால இதை எடுத்துன்னு குருதட்சணையாக எடுத்து எவ்வளோ காசு இருக்கோ மனசார என்ன நினச்சிட்டு இது என்னோட குருதட்சணைன்னு சொல்லி அதில் போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாகும். அதில் நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி, ஒரு ரூபா போட்டாலும் சரி, பத்து ரூபா போட்டாலும் சரி, அதை சிவனுக்கோ இல்லை காளி கோயில்லையோ போய் போட்டுட்டு ஒவ்வொரு பரிகாரம் நான் சொல்கிற பரிகாரங்கள்லாம் செய்யும்போது அந்த குருவுக்குள்ள மரியாதை கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே ஜெயிக்குங்கிறத மாறுபட்ட கருத்தில் இதை நீங்கள் செய்யுங்க, பெரிய மாற்றம் உறுதி.
கண்டிப்பாக சார். அதுவும் இல்லாமல் சார், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ லவ் பண்ணுறாங்க, லவ் ஃபெயிலியர் ஆகிடுது சில சமயத்தில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் சொல்லிட்டு நிறைய பேர் தப்பான முடிவுகள்லாம் கூட எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சால் வெளியே வரலாம்? முக்கியமாக அந்த லவ் சேரணும்னா என்ன பண்ணணும் சார்?
ம் முதல்ல இந்த அன்பான அந்த காதல் அப்படிங்கிறது வந்து நான் பாசமாக சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. அப்படிங்கும்போது அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீல், சரிங்களா? அது ஒரு அது ஒரு வட்டத்துக்குள்ளே போட்டு அது அந்த காலம், இது எல்லாமே அந்த ஏஜெல்லாம் கிராஸ் பண்ணி தான் எல்லாருமே வந்திருக்கோம். அப்படிங்கும்போது அந்த டயத்தில் வந்து என்ன ஆகும்னா, நம்ம யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். இதை பெற்றோர்கள் பார்க்குறீங்களா, பாசமாக சொல்கிறேன் பாருங்க, இந்த கந்தர்வ ஜாதகமாக இருந்துருது அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அவங்களுக்குலாம் ஜாதகத்தை கொண்டு போய் பொருத்தம்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அவங்க ஜாதகம் லவ் மேரேஜ் தான் ஆகுது அப்படின்னு அந்த இடத்துல விதி இருந்ததுன்னா லவ் மேரேஜுக்கு பொருத்தம் பார்க்குற ஜோசியம்லாம் வந்து உண்மையான ஜோதிடர்கள் யாரும் பார்க்க மாட்டோம், புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா அது லவ் மேரேஜ்னால தான் அவங்க பண்ணணும் செய்யணும்னா அது அந்த அது தப்பு. நான் சொல்கிறத அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சரி, ஒருவேளை நீங்கள் சின்ன பிள்ளைங்க, நீங்கள் யாரையோ லவ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், நீங்கள் பிரேக்கப் ஆகிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப மென்டல் ஆகனி ரொம்ப கொடுக்குது அப்படின்னு சொன்னால் நான் எளிமையான ஒரு முத்திரை சொல்லித்தரேன், சரியா? இதை நீங்கள் நம்பணும். சின்ன பிள்ளைங்களா நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற இளைஞர்களோ இளைஞர்களோ என்னோட சின்ன பிள்ளைங்களா தான் இருப்பீங்க. நான் சொல்கிறத அன்பாக சொல்கிறேன், ஒரு குருவாக சொல்லித்தரேன், ஒரு அண்ணனாக சொல்லித்தரேன், ஒரு அங்கிளாக நினச்சிக்கோங்க, எப்படி வேணால் நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சுக்கணும். இது பேர் சின்முத்ரான்னு பேர், இது பேர் யோக முத்திரைன்னு பேர். இந்த மாதிரி விஷயங்களில் கண்ணை மூடிக்கணும், சாம மூடிக்கணும். இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா வடக்கு நோக்கியோ இல்லை கிழக்கு நோக்கியோ, இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை, குழப்பிடாதீங்க. வடக்கு நோக்கியோ இல்லை கிழக்கு நோக்கியோ கீழே வந்து ஒரு துணியை விரித்து உட்காத்திருங்க. உட்காத்துட்டு இந்த விரலை இப்படி கையில் இப்படி வச்சுட்டு நல்லா சம்மணங்கால் போட்டு உட்காந்துக்கணும். கீழே சேர்லலாம் போட்டு உட்காரக்கூடாது. உட்காந்துட்டு கண்ணை அப்படி மூடிட்டு நல்லா ப்ரீதின் பண்ணுங்க. ப்ரீதின்னா நல்லா மூச்சை மேலே இழுங்க. மூச்சை மேலே இழுத்து அப்படியே ஹோல்டு பண்ணி அப்படியே நிறுத்துங்க, சரியா? ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் நிறுத்துங்க. நிறுத்திட்டு கண்ணுக்குள்ள மனசார சிவபார்வதியை நினச்சிக்கோங்க. அதே மாதிரி அந்த உறவுகள் யாருனால நீங்கள் ஏமாற்றப்பட்டீர்களோ இல்லை அவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களோ அப்படிங்கும்போது மனசார ஃபஸ்ட்டு சிவபார்வதியை நினச்சிட்டு அவங்கள நினச்சிட்டு எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு மனசார மனசார நினச்சிட்டு, ஒருவேளை நீங்கள் ஏமாற்றப்பட்டிருந்தால் இல்லை நீங்கள் ஏமாத்திருந்தீங்கன்னா இது கணக்கு வேற, சரியா? அப்படிங்கும் போது அவங்க ஏமாத்திட்டு போயிருந்தாங்கன்னா அவங்கள மனசார நினச்சி இவங்க நல்லபடியாக எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி மனசார மூணு தடவை மேலே இழுங்க, மூச்சை வெளியே விடுங்க. வாயினால் விடக்கூடாது, மூக்குனால விடணும், சரியா? இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இதை நீங்கள் பண்ணும்போது நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன? ஓம் சிவ சிவ ஓம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓம்காரமே வசி வசி ஓம்காரமேன்னு அர்த்தம். என்னங்க அவங்க விட்டுட்டு போறவங்களுக்கு போய் வசி வசின்னு சொல்றீங்களேன்னா அப்படி கிடையாது அன்பர்களே. நம்ம எதிரியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் நம்ம கூட இருந்து நம்மளை ஏமாத்தினவங்களா இருந்தாலும் நம்ம அடுத்தவா கெட்டு போகணும்னு நினச்சி பண்ணவே கூடாது. இதுல என்ன தெரியுமா சூட்சமோ, இதுல என்ன தெரியுமா ரகசியம்? அப்ப ஓம் சிவ சிவ ஓம்னா ஓம்காரமேன்றது பிரணவம்.
அப்போ சிவ சிவ அப்படிங்கிறது நீங்கள் நல்லா சிவாலயத்தில் பாருங்களேன், சிவ சிவான்னு போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க, சிவ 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 சிவன்னா வசி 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 வசின்னு தான் வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வசியம் என்பது அன்புன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ நீங்க இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லும் பொழுது ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம்னா ஓம்காரமே எனக்கு நீ வசியமாகு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்கள மனசார நினைச்சிட்டு சிவபார்வதி நினைச்சுன்னு பண்ணும்போது ஒருவேளை அவங்க தவறான பாதையில போய் தப்பான விஷயங்கள்ல உங்க அன்பை புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு திருப்பியும் ஒன்று சேரவும் இந்த மந்திரம் கொடுக்கும். ஏன்னா இதுக்காக தனியா இன்னொரு மந்திரம் சொல்ல வேண்டாங்கிறதுனாலதான் சின்முத்திரை அணியிறீங்க. ஒருவேளை அவங்க உங்களுக்கு வந்து ஏமாத்திட்டு இன்னொருத்தவங்க கூட போய் வாழணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தாலும் அவங்களை விட ஒரு பெட்டரான ஒரு நல்ல ஒரு கம்பானியன்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இதை கார்த்தால நேரத்தில் செய்கிறது நல்லது. அந்த டயத்தில் தொல்லைபேசியை கொஞ்சம் சைலண்ட் போட்டுட்டு இந்த மூச்சு பயிற்சியோட சேர்த்து இந்த யோகத்தை நீங்கள் செய்யுங்க. இது ஒரு தாந்திரிக யோக பயிற்சி. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்ணை மூடிட்டு செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு நல்லா கையை அப்படி தேய்ச்சிட்டு கையை உள்ளங்கையை அப்படி பாருங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இதை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியும் ஒரு குரு தட்சணையாக நினச்சி பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ எது இருக்கோ அது சிவாலயத்தில் கொண்டு போய் போட்டுருங்க. போட்டுட்டு செய்யுங்க, நல்லா இருங்க.